ஹாய், நம்ம இப்போ வந்து ஒரு வீடு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். கேரளா வந்திருக்கிறோம். கேரளாவில் வீடு அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கேரளாவில் உள்ள வீடுகள் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அளவு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 15 லட்ச ரூபாய்க்கு ஒரு 5 பெட்ரூம் உள்ள வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ சீப்பான ரேட்டில் எப்படி தான் இவங்க வந்து 5 பெட்ரூம் உள்ள வீடை கட்டினாங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதில் உள்ள நிறைக்குறைகள் எல்லாம் தெரியும். வாங்க, மழை வேறு பெய்திட்டு இருக்குது. நம்ம வீடை பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளால போவோம். மழையில் நனைஞ்சு அதிகம்பீரமாக நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் உள்ள இந்த வீடை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவில் கட்டக்கூடிய மேக்சிமம் வீடுகளில் இதுவும் ஒரு காப்பின்னே சொல்லலாம். வீட்டுக்கு முன்னால் நல்ல வீதியாட்டுள்ள ஒரு சிட் அவுட்டு, அதுக்கேற்ற மாதிரி நீளமாட்டுள்ள படிகளும் போட்டிருக்காங்க. வராண்டாவுக்கும் வீட்டுக்கும் நல்ல ஒரு லுக்கு தரக்கூடிய மாதிரி ஒரு 4 பெரிய தூண்களை போட்டிருக்காங்க. செலவு குறைஞ்ச ஃபெரோசிமெண்ட் தூண்களை தான் இந்த இதுக்கு போட்டிருக்காங்க. கீழே பார்க்குறதுக்கு விலை கூடினது போல் தெரிஞ்சாலும் ஸ்டாண்டர்டாட்டுள்ள மார்போனைட்டு தான் போட்டிருக்கிறாங்க. அயனி மரத்தில் செய்த ஃப்ரண்ட் டோர். இதுக்கு ஆன செலவு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 7000 ரூபா மட்டும்தான். 5 பெட்ரூம் உள்ள இந்த வசந்த மாளிகைக்கான செலவை நம்ம ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
എൻ്റെ പേര് ദത്തൻ, ഇതെൻ്റെ മകൾ അതല്യ, ഇത് വൈഫ് ദീപ. അപ്പോൾ എൻ്റെ വൈഫിൻ്റെ താല്പര്യം എന്ന് പറയുമ്പോൾ ഒരു അപ്സ്റ്റെയർ ബിൽഡിംഗ് ആയിരുന്നു. അപ്പോൾ എൻ്റെ താല്പര്യം എന്ന് പറയുന്നത് ഒരു ഒറ്റ നില ഓടിട്ട ഒരു പരമ്പരാഗത രീതിയിലുള്ള ഒരു കേരളീയ ശൈലിയിലുള്ള ഒരു വീടായിരുന്നു. അപ്പോൾ ആ രീതിയിലേക്ക് ഞങ്ങളൊരു കുറഞ്ഞ ബഡ്ജറ്റാണ് ആദ്യം ഇട്ടത്. പക്ഷേ ചെയ്ത് വന്നപ്പോഴത്തേക്ക് കുറച്ച് പൈസയൊക്കെ എക്സ്ട്രാ ആയി. കാരണം ഇതൊരു ഒരു 1000 സ്ക്വയർ ഫീറ്റാണ് ഞങ്ങൾ ഉദ്ദേശിച്ചത്. അതുകൊണ്ട് 10,300ഓളം സ്ക്വയർ ഫീറ്റ് വന്ന് ഒരു 5 ബെഡ്റൂം ഇതിനകത്ത് ചെയ്യാൻ പറ്റി. ജിപ്സം ബോർഡ് വെച്ച് ഇൻറ്റീരിയറിലെ ടോപ്പ് ഡിസൈൻ ചെയ്യാതെ എനിക്കൊരു 15 ലക്ഷം രൂപയ്ക്ക് ഫിനിഷ് ചെയ്യാൻ പറ്റി. പിന്നെ എക്സ്ട്രാ ഒരു 4 ലക്ഷം രൂപയോടെ എനിക്ക് ഈ ജിപ്സം ബോർഡിനും ഈ ലൈറ്റ് അറേഞ്ച്മെൻറ്റിനും കൂടെ എക്സ്ട്രാ ആയിട്ടുണ്ട്.
വീടിൻ്റെ പ്രത്യേകത എന്ന് പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ ശരിക്കും പറഞ്ഞാൽ ഹൈറ്റുള്ളൊരു വീടായിരുന്നത്. അപ്പോൾ അതുകൊണ്ട് തന്നെ നമുക്കിതിനകത്ത് ചൂട് കൂടിയാലും യാതൊരു പ്രശ്നവുമില്ല. നല്ല തണുത്ത ഒരു കാലാവസ്ഥയായിരിക്കും എപ്പോഴും. അതായത് എപ്പോഴും. അതുപോലെ തന്നെ ഇതിൻ്റെ അടുക്കള എന്ന് പറയുന്നത് വളരെ ഒരുപാട് കബോർഡുകളൊന്നും സെറ്റ് ചെയ്യാതെ തന്നെ നമുക്ക് അത്യാവശ്യമുള്ള കബോർഡുകൾ മാത്രമേ ഞങ്ങൾ സെറ്റ് ചെയ്തിട്ടുള്ളൂ. പിന്നെ അടുക്കളയുടെ വലിപ്പം എന്ന് പറഞ്ഞാൽ ഒരുപാട് വലുതൊന്നുമല്ല. പിന്നെ തൊട്ടടുത്ത് തന്നെയാണ് വർക്ക് ഏരിയ. അതിൽ തന്നെ എല്ലാ കാര്യങ്ങളും ഒരുപാട് ഇതായിട്ടൊന്നുമല്ല, സ്പേഷ്യസ് ആയിട്ടൊന്നുമല്ല ഞങ്ങൾ ചെയ്തിരിക്കുന്നത്. എന്നാൽ അത്യാവശ്യമായിട്ടുള്ള കാര്യങ്ങൾ മാത്രമേ അതിൽ ഞങ്ങൾ ചെയ്തിട്ടുള്ളൂ.
എനിക്ക് ഈ വീട് ഭയങ്കര ഇഷ്ടമാണ്. കാരണം എനിക്കെന്തോ ഭയങ്കര എനർജി ആയിട്ട് തോന്നും. എനിക്ക് പഠിക്കാനാണെങ്കിലൊക്കെ നല്ലതായിട്ട് തോന്നും. പിന്നെ എൻ്റെ ഫ്രണ്ട്സൊക്കെ എപ്പോഴും വരുമ്പോഴും പറയും അതുല്യയുടെ വീട് നല്ല നീറ്റാണെന്നും അങ്ങനെയല്ല മൊത്തം അറേഞ്ച്മെൻറ്റ്സൊക്കെ നല്ലതാണെന്നും ഒക്കെ പറയാറുണ്ട്.
ரொம்ப அழகாட்டும் வசதியாட்டும் ரொம்ப நேர்த்தியாட்டும் இந்த வரவேற்பறையை பண்ணியிருக்காங்க. சீலிங்கை வண்ண விளக்குகளால் அலங்கரிச்சிருக்காங்க. இன்டீரியர் இல்லாமல் இந்த வீட்டுக்கான செலவு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 15 லட்ச ரூபா தான். வரவேற்பு அறைக்கும் இடது பக்கத்தில் உட்காந்து பேசுகிறதுக்கான இடத்த ஒதுக்கியிருக்காங்க. வரவேற்பு அறைக்கு வலது பக்கத்தில் தொடர்ச்சியாட்டு டைனிங் ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வசதியான ஹாலை சுற்றி தான் 5 பெருசும் சின்னதுமான பெட்ரூம்களை அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அழகான மார்போனைட்டுகளை வந்து வீட்டுக்கு அழகாக இன்னும் சேர்க்குது. 15 லட்சத்துக்கு ஒரு வீடை வைக்கணும். அதில் கூட ஒரு 4 லட்சத்துக்கு இன்டீரியர் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா வீடு ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி அதேமாரி பார்த்துக்கிட்டிங்கன்னா சடசடன்னு உயரக்கூடிய அந்த பொருட்களுக்குள்ள விலை ஏற்றத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு வீடு வைக்கிறது ரொம்ப ஒரு அதிசயம்தான். நாட்டுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களின் கடின உழைப்பும் இதேமாரி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒவ்வொரு இதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனால தான் இந்த வீடெல்லாம் கட்டுறதுக்கு செலவு இவ்வளோ குறையிறதுக்கு காரணம். முதல்ல பார்க்கக்கூடிய ரூமு ஒரு காமன் ஸ்டடி ரூமாட்டு மாற்றிருக்காங்க. நீளங்கூடின ஜன்னல்கள் உள்ளால வெளிச்சம் வர்றதுக்கும் நல்ல கண்ணுக்கு ஒரு இதமான ஒரு இதாட்டம் அவங்க இது பண்ணியிருக்காங்க. மேலே பிவிசி பேனல் வச்சு பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது உள்ள பெட்ரூமுக்கு நம்ம இப்போ போகிறோம். வீட்டு ஓனர் சொந்தமாட்டு பண்ண டிசைன் தான் இந்த வீடு. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. இனி இங்கே உள்ள மாஸ்டர் பெட்ரூமை பார்க்கலாம்.
குறைஞ்ச அளவில் ஃபர்னிச்சர் போட்டிருக்கனால தான் இந்த வீட்டுக்கு இவ்வளோ இடம் இருக்கிறது மாதிரி நமக்கு தெரியுது. நல்ல காற்றும் வெளிச்சமும் உள்ள ரூம்கள் தான் இங்கே எல்லா ரூமும். இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் வச்சுருக்காங்க. இனி இங்கேருந்து நாலாவது பெட்ரூமுக்கு நம்ம போவோம். இந்த ரூமும் அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த டைனிங் ரூமுக்கு எதிர் சைடில் தான் இந்த பெரிய வீட்டுக்குள்ள சின்ன கிச்சன் இருக்குது. ஒரு கண்ணாடி டோர் போட்டு இதை வந்து செப்பரேட் பண்ணியிருக்காங்க. குறுகலான ஆனால் நல்ல நேர்த்தியான ஒரு கிச்சன். வீட்டுக்கு தேவையான மரம் சொந்த மரமானதுனால கிச்சன் கபோர்டும் அவங்க அந்த மரத்திலேயே செய்துட்டாங்க. ஒர்க் ஏரியா இல்லைன்னா ஒர்க் கிச்சன் சொல்லக்கூடிய ஒரு இடம். சரி வியூவர்ஸ், உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வசதிக்கு ஏற்றபடி உள்ள வீடுகளை கட்டுங்க. நல்லா பிளான் பண்ணி குறைஞ்ச செலவில் வீடு கட்ட பாருங்கள். முடிஞ்ச அளவு பழைய விண்டோ டோர்களை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீடுகளுக்கு பக்கத்திலே இருப்பாங்க நல்ல கொத்த மாறும், நல்ல ப்ளம்பர் மாறும், நல்ல எலக்ட்ரீஷியனும், அவங்கள வச்சே செய்யுங்க. இன்னொரு பட்ஜெட் வீடு மாட்டு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.